Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான தக்காளி தொக்கு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு ரொம்ப டேஸ்டியான தக்காளி தொக்கு எப்படி சேர்த்துட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து 1 கிலோ அளவுக்கு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக பார்த்து நான் எடுத்து வச்சிருக்கேங்க. பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். அப்போதான் தக்காளி தொக்கு வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும், டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும், கலரும் வந்து ரொம்ப பார்க்கறதுக்கே இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாம் போல இருக்கும். இது வந்து பார்த்தீங்களான்னா எல்லாத்துக்குமே நம்ம கூட சேர்த்து சாப்பிடலாம். சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம், இந்த மாதிரி வந்து எல்லா வகையான வெரைட்டி சாதத்துக்கு கூட நம்ம சாப்பிடலாங்க. அவ்வளோ ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நான் தக்காளி பழத்தை நல்லா கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு நல்லா க்ளீனாக தொடச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. இந்த சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்குங்க. அப்போதான் சீக்கிரமாக நல்லா மசிஞ்சு வரும். இப்போ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி லெமன் சைஸுக்கு நம்ம புளி எடுத்து வச்சிருக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இந்த கடாய் ஒன்று சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு அதுலேயும் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க தக்காளி பழத்தையே சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க புளியும் சேர்த்துடலாம். இந்த மாதிரி சேர்க்கும் போது தக்காளி பழத்திலிருந்து வர தண்ணி வந்து சேர்ந்து நல்லா வதங்கி வரும்போது இந்த புளியும் நல்லா வந்து இதோட கரைஞ்சி வரும். தக்காளி பழம் சீக்கிரமா நல்லா வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமா கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வந்து கிளறி கொடுத்துக்கலாம். இப்ப இது ஒரு மூடி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். அப்பதான் சீக்கிரமாவே நல்லா வெந்து வரும். இப்ப மூடியை ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, தக்காளி பழத்துல இருந்து தண்ணி நல்லாவே பிரிஞ்சு வந்திருக்கு. இப்ப திரும்பவும் வந்து இதை நம்ம நல்லா வந்து கிளறி கொடுத்துக்கலாம். அப்பதான் எல்லா சைடும் தக்காளி பழம் நல்லாவே வெந்து வரும். ஒரு 2 மினிட்ஸ்க்கு ஒன் டைம் வந்து இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்குங்க.
திரும்பவும் மூடி போட்டு இதை வேக வச்சுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு மசஞ்சி வந்தாவே போதுமானது. இப்போ இதை நல்லா ஆற விட்டுட்டு ஜார்ல போட்டு ஃபைன் பேஸ்ட்டை நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இது நல்லா ஆறி வரட்டும். இப்போ அதே கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா கசப்பு தன்மை வந்துடும், அப்புறமா சாப்பிட முடியாது. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் இரண்டு சேர்த்து நம்ம வறுத்து விட்டுக்கலாம். இது நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். மாதிரி வறுத்துட்டே இருந்தீங்கன்னா நல்லா வெடிஞ்சு வர சவுண்டு கேட்கும். அதுதான் கரெக்டான பதம். பாருங்க, நல்லா வந்து வறுபட்டு வந்துடுச்சு. கடுகு வந்து நல்லா வெடிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டுட்டு ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ அதே கடாயில் வந்து நம்ம 100 ml அளவுக்கு நான் வந்து ஆயில் சேர்த்துக்கிட்டேன். முடிந்த அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், அதிக நாட்கள் கெட்டு போகாம இருக்கும். தக்காளி தொக்குன்னு பார்த்துக்கிங்கனாவே அதிகமாக வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து தேவைப்படும். அப்போதான் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா சீக்கிரமாக வந்து கெடாமல் அதிக நாட்களுக்கு நம்ம அப்படியே எடுத்து வச்சுக்க முடியும். நீங்கள் வெளியில வச்சாவே ஒரு மாதம் அளவுக்கு அப்படியே வச்சிருக்கலாம். அதனால தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து நம்ம எண்ணெய் சேர்க்கறது. நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு 3 மாதம் வரைக்கும் அப்படியே நம்ம வச்சிருந்து சாப்பிடலாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி வரட்டும். பாருங்க, எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம 2 வரமிளகாய், ஒரு 10 பல்லு பூண்டு வந்து நான் நசுக்கி வச்சிருக்கேங்க. தோல் நீக்காம நல்லா வந்து நசுக்கி வச்சிருக்கேன். கொஞ்சமா கருவேப்பிலை, இது மூணும் சேர்த்து நம்ம எண்ணெயில சேர்த்து வதக்கி விட்டுடலாம்.
இது எல்லாம் வந்து நல்லா ஃப்ரை ஆயிட்டு வரட்டும். இதுல கொஞ்சம் கூட அந்த ஈரப்பதமே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். பாருங்க, பூண்டெல்லாம் வந்து நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா ஆற வச்சு தக்காளியை வந்து ஃபைன் பேஸ்டா வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கோம். சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லா கோபுரம் மாதிரி சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே வந்து உப்பும் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், நீங்க வந்து பார்த்து சேர்த்துக்குங்க. இதுக்கு எக்ஸ்ட்ராவா வந்து நம்ம உப்பு சேர்க்கும் போது தான் அதிக நாட்கள் வந்து கெட்டு போகாம அப்படியே இருக்கும். இது கூடவே கொஞ்சமா பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்குங்க. இந்த எண்ணெயெல்லாம் வந்து இந்த தக்காளி பழம் பேஸ்ட் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிட்டு தனியாக பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்க்கும் போது இந்த உப்பு காரெல்லாம் வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனால தான் சேர்த்துக்கிறோம். நல்லா வந்து இந்த மாதிரி மீடியமான ஃப்ளேம்ல வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. அப்பதான் வந்து மேலே சிதறாமே இருக்கும். இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். நம்ம கடுகும் வெந்தயம் வந்து நம்ம வறுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். சேர்த்துக்கலாம். இதை சேர்க்கும் போதுதான் அந்த தொக்குக்கான டேஸ்டே வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பாருங்க, எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இன்னும் வந்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லா வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். சூப்பரா வந்து நம்ம தக்காளி தொக்கு வந்து ரெடி பண்ணிட்டோம். இது வந்து பாத்தீங்கன்னா சாதா, சப்பாத்தி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.